எங்களிடம் அதிகமான தங்க நகைகள் இருக்கிறது. அவை அனைத்துமே புதையல் நகைகள். மாண்டியா பகுதியிலிருந்து நாங்கள் புதையலாக எடுக்கப்பட்ட இந்த தங்க நகைகளை உங்களுக்கு வழங்குகிறோம். இதை வந்து குறைந்த செலவிலே நீங்க வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி மோசடியில் ஈடுபட்ட மாண்டியாவை சேர்ந்த வட மாநில பெண் ஒருவரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவமானது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். கர்நாடக மாநிலம் மாண்டியா பகுதி கே எஸ் ஆர் புரத்தை சேர்ந்தவர் தான் கீதா என்கின்ற நபர். இவர் முப்பது நபர்களுடன் சென்னையில் ஊடுருவி உள்ளார். இந்த முப்பது பேர் கொண்ட கும்பல் பொதுமக்களை ஏமாற்றி வருவதாகவும் போலீசார் விசாரணையில் கூறப்படுகிறது. எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்றால், குறிப்பாக சென்னையில் உள்ள பொதுமக்களை மாத்திரமே குறிவைத்து தங்களிடம் தங்க நகைகள் உள்ளது, நாங்கள் அனைவரும் மாண்டியா பகுதியிலிருந்து இவைகளை புதையலாக எடுத்துக்கொண்டு வந்த நகைகள், எங்களுக்கு பணம் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது, வறுமையின் பிடியில் நாங்கள் அதிகமாக கஷ்டப்படுகிறோம், இதனால் இந்த புதையல் நகைகளை குறைந்த செலவிற்கு அளவிற்கு உங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம், இதை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என பலதரப்பட்ட சென்னையில் உள்ள பொதுமக்களை மூளை சலவை செய்து இந்த நகைகள் முழுவதுமாக அவர்களிடம் போலியான நகைகளை விட்டுவிட்டு செல்வதையே இவர்களுடைய வாடிக்கையாகியுள்ளது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில நாட்களில் தற்பொழுது ஒருவர் கொடுத்த இந்த புகாரின் அடிப்படையில் தற்பொழுது இந்த கும்பலில் ஒருவரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவமானது சென்னை பகுதியில் மட்டும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது சொல்லலாம். குறிப்பாக கர்நாடக மாநிலம் மாண்டியா பகுதியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் ஆப்பூர் பகுதியில் தங்கி பிளாஸ்டிக் பூக்கள் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்களிடையே அவர்கள் அங்கு தெரிவித்து அங்கேயே தங்கி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த பகுதியில தனித்தனியாக இந்த கும்பல் முப்பது பேரும் சேர்ந்த கும்பல் வந்து தனித்தனியாக வீடுகளை எடுத்து வாடகைக்கு எடுத்து தங்கி வருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அவர்கள் சென்னையில குறிப்பாக அந்த செங்கல்பட்டு மாவட்டம் இந்த பகுதிகளெல்லாம் தனித்தனியாக தங்கி இருக்கிற மக்கள் டி நகர், வளசரவாக்கம், வடபழனி, அண்ணா நகர் உள்ளிட்ட சென்னையில் முக்கியமாக பொதுமக்கள் அதிகமாக கூடுகிற இடங்களில் ஐந்து ஐந்து நபர்களாக சென்று அவர்கள் வந்து தங்களிடம் இருக்கும் போலி நகைகளை பொதுமக்கள் பா பார்க்கும்படியாக கொடுத்து அவர்களை மூளை செலவு செய்து அவர்களிடம் இந்த நகைகளை விற்று வருவதை வாடிக்கையாக இருப்பதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அப்போதுதான் இந்த நகைகளை அந்த வகையில் தான் டி நகர் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான ருக்மணி என்ற பெண் ஒருவர் ஜெராக்ஸ் கடை நடத்தி வருகிறார். அந்த ருக்மணி பெண்ணிடம் இவர்களுடைய கைவரிசையை இவர்கள் காட்டுவதற்கு தயாராகி இருந்த நிலையில அந்த கடைக்கு அவர்கள் சென்றதாகவும் கூறப்படுகிறது. கர்நாடக மாநிலம் மாண்டியா பகுதியைச் சேர்ந்த இருவர் அந்த கடையில செல்போன் உதிரி பாகங்கள் மற்றும் ஹெட்போன் சார்ஜர் உள்ளிட்டவைகளை வாங்க ருக்மணி கடைக்கு சென்றது சென்றிருக்கின்றனர். அப்போது ருக்மணியிடம் நைசாக பேசி தங்களிடம் இருக்க புதிய நகைகளை, பாரம்பரிய நகைகள், இவை மாண்டியாவிலிருந்து நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டு வந்த நகைகள், எங்களுக்கு வறுமை அதிகமாக இருக்கிறது, பண கஷ்டம் அதிகமாக இருக்கிறது, இதனால் இந்த நகைகளை நாங்கள் குறைந்த அளவிற்கு நாங்கள் விற்கிறோம், இங்கு சென்னையில் நிறைய மக்கள் இதை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள், தங்கத்தின் மோகமானது சென்னையில குறிப்பாக அதிகமாக இருக்கிறது, இல்லத்தரசிகள் மூலம் சிறிய குழந்தைகள் வரை இந்த தங்கத்தை பயன்படுத்துகிறார்கள். அதன் அடிப்படையில இந்த தங்கத்தை நாங்க வந்து குறைந்த செலவுல நாங்க விற்கிறோம், இவை அனைத்தும் சுத்தமான புதையல் நகைகள் என்று அவர்கள் அனைவரையுமே மூளைச்சலவை செய்து சென்னையில் குறிப்பாக இந்த ருக்மணியிடம் அவர்கள் வந்து கூறியிருக்கின்றனர். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ருக்மணி வந்து நான் இந்த நகையை வாங்க மாட்டேன், இது வந்து பொய்யான நகை போல் இருக்கிறது என்று கூறி அவர்களை தட்டி கழித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் திரும்ப திரும்ப அந்த மர்ம கும்பல் வந்து இந்த ருக்மணியிடம் பேசியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு வழியாக முதலில் ஒரு இடத்தில் ஒரு த தனியா ஒரு இடத்தில் உட்கார்ந்து பேசிய பொழுது, அதாவது அந்த இடம் என்னவென்றால் தாம்பரம் பகுதியில் உள்ள ஒரு உணவகம். அந்த உணவகத்தில் தான் இவங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது இரண்டு நபர்கள் வருகிறார்கள். இரண்டு நபர்கள் இருந்து ஒரு நபர் வந்து அவர்களுடைய பையிலிருந்து தங்க நகைகளை வெளியே எடுக்காமல் பைக்குள்ளேயே தங்க நகையை வைத்து யாருக்கும் தெரியாமல், இவை அனைத்தும் ரகசியமாக பாதுகாக்கப்படும் தங்க நகைகள், இவைகளைத்தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கிறோம், இவை வெளியே தெரிந்தால் அரசுக்கு தெரிந்தாலும் இது பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படி என்று சொல்லி இதை நீங்கள் உடனடியாக வாங்கிக் கொள்ள வேண்டும் என மூளைச்சலவை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் ருக்மணி வந்து இதை சுதாரித்துக் கொண்டிருக்கிறார். பின்னர் அவர்கள் மூளை செலவை செய்ய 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 இவரும் அந்த நகைக்கு ஆசைப்பட்டிருக்கிறார். அப்பொழுது அவர்களிடம் ஒரு சாம்பிள் நகையை எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த சாம்பிள் நகையை உடனடியாக அங்கு அருகே தாம்பரம் பகுதி அருகில் உள்ள ஒரு நகைக்கடையில் அங்கு சென்று அவர் சோதித்திருக்கிறார். சோதித்த போது அந்த தங்க நகை வந்து உண்மையான தங்க நகை என்றும் அந்த தங்க நகை விற்பனை செய்யும் கடையிலிருந்து கூறியிருக்கிறார்கள். அப்பொழுது அதை அதை நம்பி பின்னர் அவர் வந்து தன்னுடைய வீட்டில் இருந்த நகை மற்றும் தனது கணவருடைய மோதிரம் மற்றும் தங்க கடிகாரம் உள்ளிட்ட கை கடிகாரம் உள்ளிட்டவைகளை அடகு வைத்து ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பது ரூபாயை திரட்டி அவர்களிடம் தங்க நகையை வாங்க முயற்சி செய்துள்ளனர். அப்பொழுது இரண்டாவது தடவையாக இந்த தங்க நகை பணம் எல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு இந்த நகையை வாங்க முயற்சி செய்யும் பொழுது இன்னும் அதே போல தாம்பரம் பகுதியில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அந்த மர்ம கும்பல் இவர்களை வர வைத்திருக்கிறது. ருக்மணியும் அவரது கணவரும் வந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது என்று சொல்லலாம். முன்பு சாம்பிளுக்கு காண்பிக்கப்பட்ட நகைகள் வந்து உறுதியான ஒரிஜினலான நகைகள் என்று கூறப்பட்ட நிலையில தற்பொழுது அந்த ஆறு லட்சத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கப்பட்ட நகைகள் முற்றிலுமாக போலியான நகைகள் என்று தெரிய வந்த நிலையில அவர்கள் அந்த நகைகளை பெற்றுக்கொண்டு உடனடியாக அங்கு அருகில் இருந்த நகைக்கடைக்கு சென்று இதை ஒரு ஒரிஜினலான நகையா இல்லை போலியான நகையா என்று சோதித்து பார்த்த பொழுது இது அனைத்துமே போலியான நகைகள் என்று அந்த கடைக்கடைக்காரர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில அதிர்ச்சியான அந்த ருக்மணி உடனடியாக தன்னுடைய கணவரை அழைத்து இது போலியான நகைகள், நமக்கு விற்றவர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை ஃபாலோ செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கார். உடனடியாக அவரும் ஃபாலோ செய்திருக்கார். கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த வடமாநில கும்பல் அவர்கள் கணவரின் க கண்களிலிருந்து மண்ணை தூவிட்டு அவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இந்த ஒரு சம்பவத்தை ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
ருக்மணி கடந்த சில நாட்களாகவே தன்னிடமிருந்து சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணம் மற்றும் நகைகளை அடகு வைத்துதான் இந்த பணத்தை ரெடி செய்து அவரிடம் கொடுக்க முயற்சி செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில ஒரு கட்டத்தில் அதிர்ச்சி அதிர்ச்சிக்குள்ளான இந்த ருக்மணி தாம்பரம் காவல் நிலையத்துல போயிட்டு காவல் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆணையரை பார்த்து புகார் ஒன்றை அளிக்கிறார். இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி நான் நகையை வந்து நம்ம வடமாநில கும்பல் என்னை ஏமாத்திட்டாங்க, இதை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று துணை ஆணையர் உதவி ஆணையரிடம் கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில உதவி ஆய்வாளர்கள் கன்னியப்பன், வீராசாமி மற்றும் செல்வின் செந்தில் ஆகிய தனிப்படை போலீசார் உடனடியாக சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து இந்த தங்க நகை எங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள், எங்கு யாருக்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள், யாருக்கெல்லாம் விற்றிருக்கிறார்கள் என்று அந்த மர்ம கும்பலை கண்காணித்து வருகின்றனர் வந்தனர். இந்த நிலையில தான் உண்மையான தங்கத்தினுடைய விலை பன்னெண்டு லட்சம் எனவும் குடும்ப கஷ்டத்தில் இருப்பதாக அதனை ஆறு லட்சத்துக்கு விற்பனை செய்து அந்த கும்பல் வந்து கூறியிருந்த நிலையில போலீசார் வந்து உடனடியாக அதை சோதனை செய்து அவர்கள் பின்னாடியே சென்று சிசிடிவி காட்சிகளை ஆராயிறாங்க. அப்பொழுது கீதா என்கின்ற ஒரு நபரை போலீசாருக்கு வந்து பிடிபடுவதாகவும் அந்த நபரை விசாரிக்கும் பொழுது இது போல முப்பது நபர்கள் வந்து நான் மாண்டியா பகுதியிலிருந்து பொதுமக்கள் இங்க போலியான நகைகளை கொண்டு வந்து தங்க நகைகளை என்று சொல்லி விற்பனை செய்து வருகிறோம். இது போல சென்னை சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் முப்பது பேரை கொண்ட எங்களுடைய குழு இருக்கிறது. அவர்கள் அனைவருமே நாங்கள் சேர்ந்துதான் இந்த வேலைகளை செய்வோம் என்று கூறியிருக்கின்றனர். இந்த ஒரு சம்பவம் என்பது போலீசார் விசாரணை விசாரித்துக் கொண்டிருக்கும் போதே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ருக்குமணி போல் இதே போல பல நபர்கள் இவர்களிடம் நகை போலியான நகைகளை வாங்கி கொண்டு ஏமாந்து உள்ளார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தாம்பரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மீதியுள்ள இருபது நபர்களை தேடி வருகின்றனர். இந்த ஒரு சம்பவமானது தாம்பரம் பகுதியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.